Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு மூணு லட்சம் வரை வட்டி இல்லாத கடன் மற்றும் மானியம் வழங்கும் திட்டம். இந்த திட்டத்துடைய பெயர் என்ன? இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? இந்த திட்டத்தில் இணைவதற்கான தகுதிகள் என்ன? இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது, எங்கு விண்ணப்பிப்பது, இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பெண்களுக்கு மூன்று லட்சம் வரை வட்டி இல்லாத கடன் மேலும் ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கும் திட்டம். இந்த திட்டத்துடைய பெயர் வந்து உத்யோகினி திட்டம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பெண் தொழில் முனைவோரை ஊக்குவித்தல் மற்றும் கிராமப்புற பெண்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துதல். அதாவது சிறு தொழில் பண்றதுக்கு பெண்களை ஊக்குவிப்பதும், ஏற்கனவே சிறு தொழில் பண்ணிட்டு இருக்கிற பெண்களை வந்து அவர்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும் தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த திட்டத்திற்கு மூணு லட்சம் வரைக்கும் கடன் உதவி தொகை வழங்குறாங்க. இந்த திட்டத்திற்கு இணைவதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா, பெண்கள் மட்டும்தான் இந்த திட்டத்தில் இணைய முடியும். பெண்களுடைய வயது வந்து பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் தான் இருக்கணும். குடும்ப ஆண்டு வருமானம் ஒன்றரை லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதுதான் இந்த திட்டத்தில் இணைவதற்கான தகுதிகள். இந்த திட்டத்தின் கீழ் எஸ்சி, எஸ்டி மற்றும் உடல் ஊனமுற்ற பெண்களுக்கு அவங்க வாங்குற கடனுக்கு எந்த ஒரு வட்டி விகிதமும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மற்ற பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் கடன் வாங்கினா பத்து முதல் பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வட்டி செலுத்தணும். இந்த திட்டத்தின் கீழ் யாருக்கெல்லாம் மானியம் வழங்குறாங்க அப்படின்னா, விதவைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு முப்பது சதவீதமும் எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு ஐம்பது சதவீதமும் மானியமாக வழங்கப்படுகிறது. குறிப்பாக நீங்க மூணு லட்சம் ரூபா லோன் பண்றீங்க அப்படின்னா அதுல ஐம்பது சதவீதம் மானியமாக கழிச்சாங்க அப்படின்னா மீதமுள்ள ஒன்றரை லட்சம் ரூபா மட்டும் நீங்க திருப்பி செலுத்தினா போதும். அதே மாதிரி உங்களுக்கு முப்பது சதவீதம் மானியம் அப்படின்னா உங்களுக்கு மானியமா தொண்ணூறாயிரம் ரூபா வழங்கப்படும். மீதம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் நீங்க செலுத்தினா போதும். திட்டத்திற்கு நீங்க எங்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, அருகில் உள்ள அரசு வங்கிகள், தனியார் வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சங்கங்கள் மூலம் இந்த திட்டத்திற்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். திட்டத்திற்கு விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னா, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவம். அதாவது விண்ணப்ப படிவம் வந்து பேங்க்லயே உங்களுக்கு கொடுப்பாங்க வங்கிகள் மூலம். அந்த படிவத்தை நீங்க பூர்த்தி செஞ்சுக்கிறணும். ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தக நகல், தொழிலுக்கான திட்ட அறிக்கை. திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த ஆவணங்கள்லாம் தேவைப்படும். திட்டத்தில் இணைவதற்கு உங்களுடைய வங்கியினுடைய வரவு செலவுகள் கரெக்டாக இருக்கணும், சிபில் ஸ்கோரும் கரெக்டாக இருக்கணும். திட்டத்தில் இணைந்த பிறகு ஐந்து நாட்கள் முதல் ஏழு நாட்கள் வரை மத்திய அரசின் சார்பில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்க்கு சான்றிதழும் வழங்குவாங்க. அந்த சான்றிதழை நீங்கள் வங்கியில் சப்மிட் பண்ணி தான் உங்களுடைய மானியத்தை நீங்கள் பெறணும். சிறு தொழில் தொடங்கும் பெண்களுக்கும் தொழிலை விரிவுபடுத்தும் பெண்களுக்கும் இது ஒரு நல்ல திட்டம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.